ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் கேண்டோ ஒன் சாப்டர் டென், ஸ்ரீ கிருஷ்ணரின் துவாரகை பயணம், பதம் இருபத்தி நான்கு. ச வா அயம் சகி அனுகீத சத்கதோ வேதேஷு குஹ்யேஷு ச குஹ்யவாதிபிஹி ய ஏக ஈஷோ ஜகதாத்மலீலயா ஸ்ருஜதி அவதியத்தி ந தத்ர சஜ்ஜதே. டிரான்ஸ்லேஷன். அன்பு தோழிகளே, வேத நூல்களின் அந்தரங்கமான பகுதிகளில் பகவானின் கவர்ச்சியானதும் அந்தரங்கமானதுமான லீலைகள் அவரது சிறந்த பக்தர்களால் விவரிக்கப்பட்டுள்ளன. அதே பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இதோ இருக்கிறார். இவர் ஜட உலகை படைத்து காத்து அழிப்பதுடன் அதனால் பாதிப்படையாமலும் இருக்கிறார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஸ்ரீமத் பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளதைப் போல எல்லா வேத நூல்களும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பெருமைகளை போற்றுகின்றன. அது ஸ்ரீமத் பாகவதத்திலும் இங்கு உறுதி செய்யப்படுகிறது. வியாசர், நாரதர், சுகதேவ கோஸ்வாமி, குமாரர்கள், கபிலர், பிரகலாதர், ஜனகர், பலி மகாராஜா மற்றும் யமராஜர் ஆகியோரைப் போன்ற பகவானின் சக்தி வாய்ந்த அவதாரங்களும் பக்தர்களும் வேதங்களை பல கிளைகளாக விரிவடைய செய்துள்ளனர். வேதாந்த சூத்திரங்களில் அல்லது உபனிஷதங்களில் பகவானுடைய லீலைகளின் அந்தரங்கமான பகுதிகளை பற்றிய சிறு குறிப்பு மட்டுமே உள்ளது. உபனிஷதங்களைப் போன்ற வேத நூல்களில் பகவானை பற்றிய பௌதீக கருத்து பிழை என்பது தெளிவாக பிரித்தறியப்படுகிறது. பகவான் முற்றிலும் ஆன்மீகமானவர் என்பதால் அவரது உருவம், நாமம், இயல்பு மற்றும் உபகரணங்கள் போன்றவை ஜட பொருள்களிலிருந்து வேறுபட்டவையாக அடையாளம் காணப்படுகின்றன.
எனவே அவர் சில சமயங்களில் தாழ்ந்த புத்தியுடையவர்களால் அருவமானவராக தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறார். ஆனால் உண்மையில் அவர்தான் பரமபுருஷ பகவான் ஆவார். பரமாத்மாவும் அருவ பிரம்மமும் அவரது முழுமையற்ற அம்சங்கள் ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto one அத்தியாயம் பத்து பதம் இருபத்தி நான்குடைய ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் இருபத்தி ஐந்து. யதாஹி அதர்மேன தமோ தியோ நிர்பா ஜீவந்தி தத்ரைஷஹி சத்வதக கில தத்தே பகம் சத்யம் ருதம் தியாம் யசோ பவாய ரூபாணி ததத் யுகே யுகே. டிரான்ஸ்லேஷன். எப்போதெல்லாம் அரசர்களும் நிர்வாகிகளும் மிருகங்களைப் போல மிக தாழ்ந்த குணங்களில் வாழ்கிறார்களோ அப்போது உன்னத உருவிலுள்ள பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவரது பரம சக்தியை வெளிப்படுத்துகிறார். மேலும் பக்தியுள்ளவர்களுக்கு விசேஷ கருணையை காட்டும் அவர் அற்புத செயல்களை நிகழ்த்துவதுடன் வேறுபட்ட காலங்களுக்கும் யுகங்களுக்கும் தேவையான அநேக திவ்ய ரூபங்களையும் தோற்றுவிக்கிறார். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். மேலே குறிப்பிட்டது போல பிரபஞ்ச படைப்பு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சொத்தாகும். இதுவே ஈசோபனிஷத்தின் அடிப்படை தத்துவமாகும். அனைத்தும் பரமபுருஷரின் சொத்தாகும். எனவே ஒருவரும் அவருடைய சொத்தை ஆக்கிரமிக்க கூடாது. அன்புடன் அவரால் தரப்பட்டதை மட்டுமே ஒருவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே பூமியோ அல்லது வேறெந்த கிரகமோ அல்லது பிரபஞ்சமோ பகவானின் பூரண சொத்தாகும். ஜீவராசிகள் அவரது அங்க உறுப்புகளாக அல்லது மகன்களாக உள்ளனர். இதனால் ஒவ்வொருவரும் அவரது நியமிக்கப்பட்ட செயலை நிறைவேற்றுவதற்கும் பகவானின் கருணையை பெற்று வாழ்வதற்கும் உரிமை கொண்டவர் ஆவார். எனவே பகவானின் அனுமதி இல்லாமல் மற்றொரு தனி மனிதனின் அல்லது மிருகத்தின் உரிமையை அபகரிக்க கூடாது. அரசர் அல்லது நிர்வாகி பகவானின் பிரதிநிதியாக இருந்து அவரது விருப்பப்படி நிர்வாகத்தை கவனித்து கொள்ள வேண்டியவராவார். எனவே அத்தகைய அரசர் அல்லது நிர்வாகி யுதிஷ்டிர மகாராஜனை அல்லது பரீட்சித் மகாராஜனை போல அங்கீகாரம் பெற்றவராக இருக்க வேண்டும். அத்தகைய அரசர்கள் உலக நிர்வாகத்தை பற்றிய முழு அதிகாரத்தையும் அறிவையும் அதிகாரிகளிடமிருந்து பெற்றவர்களாக இருக்க வேண்டும்.
ஆனால் சில சமயங்களில் ஜட இயற்கை குணங்களிலேயே மிக தாழ்ந்ததான அறியாமை குணத்தின், அதாவது தமோ குணத்தின் ஆதிக்கத்தினால் அறிவும் பொறுப்பும் இல்லாமலேயே அரச அல்லது நிர்வாக பதவிக்கு வருகின்றனர் மக்கள். அத்தகைய முட்டாள் நிர்வாகிகள் சுயநல நோக்கங்களுக்காக மிருகங்களைப் போல வாழ்கின்றனர். இதன் விளைவாக சூழ்நிலை முழுவதுமே குழப்பமும் துன்மார்க்கமும் நிறைந்ததாக மாறிவிடுகிறது. மேலும் சுயநல காரியம், லஞ்சம் வாங்குதல், பொய் சொல்லுதல், சண்டை போன்றவைகளால் பஞ்சம், தொற்றுநோய், போர் முதலான பிரச்சனைகள் மனித சமூகத்தில் பெருகிவிடுகின்றன. மேலும் பகவானின் பக்தர்கள் எல்லா விதத்திலும் துன்புறுத்தப்படுகின்றனர். இந்த அறிகுறிகள் அனைத்தும் மத கொள்கைகளை நிலைநாட்டவும் ஒழுங்கற்ற நிர்வாகிகளை அழிக்கவும் பகவான் அவதரிக்கும் நேரம் வந்துவிட்டது என்பதையே காட்டுகிறது. இதுவும் ஸ்ரீமத் பகவத்கீதையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. பிறகு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பௌதீக குணங்களின் கலப்படம் இல்லாத ஆன்மீகமாக ஆன்மீகமான உருவத்துடன் தோன்றுகிறார். அவரது சிருஷ்டியை வழக்கமான நிலையில் வைத்து காப்பாற்றுவதற்காகவே அவர் அவதரிக்கிறார். எல்லா கிரக ராசிகளுக்கும் அவரவர் தேவைகளை பகவான் தந்துள்ளார். அவர்கள் வேத நூல்களில் உள்ள சட்டதிட்டங்களை பின்பற்றி மகிழ்ச்சியாக வாழ்க்கையை நடத்தி முடிவில் முக்தியடைவதற்கு அவரவர்க்கு நியமிக்கப்பட்ட கடமைகளை நிறைவேற்ற வேண்டும். அதுவே வழக்கமான சூழ்நிலையாகும். நித்தியமாக பந்தப்பட்டுள்ள ஆத்மாக்களை திருப்திப்படுத்துவதற்காகவே பௌதீக உலகம் படைக்கப்பட்டுள்ளது. இல்லையென்றால் ஜட உலகமே தேவையில்லை. ஆனால் பௌதீக விஞ்ஞானத்தின் சக்தியால் திமிர் பிடித்தவர்களாகி மூலப்பொருட்களை பகவானின் அனுமதியின்றி சட்டவிரோதமாக, அதுவும் புலனுகர்வுக்காக மட்டுமே சுரண்ட அவர்கள் முயற்சி செய்கின்றனர். அப்பொழுது கீழ்ப்படியாதவர்களை தண்டித்து பக்தர்களை காக்க பகவானின் அவதாரம் தேவைப்படுகிறது. அவர் அவதரிக்கும் பொழுது அவரது உயர்ந்த அதிகாரத்தை நிரூபிப்பதற்காகவே அமானுஷ்யமான செயல்களை செய்து ராவணன், ஹிரண்யகசிபு மற்றும் கம்சனை போன்ற பௌதீகவாதிகளை சரியாக பகவான் தண்டிக்கிறார். வேறு யாராலும் பின்பற்ற முடியாத வகையில் பகவான் செயல்படுகிறார். உதாரணமாக பகவான் ஸ்ரீராமராக தோன்றிய பொழுது இந்து மகா சமுத்திரத்தில் பாலம் அமைத்தார். அவர் கிருஷ்ணராக தோன்றிய பொழுது பூதனா, அகாசுரன், பகாசுரன், சகடாசுரன் போன்றவர்களையும் பிறகு அவரது தாய்மாமனான கம்சனையும் கொன்றதன் மூலமாக அவரது குழந்தை பருவத்திலிருந்தே பல அமானுஷ்யமான செயல்களை செய்து காட்டினார்.
பகவான் துவாரகையில் இருந்த பொழுது பதினாறாயிரத்தி நூற்றி எட்டு அரசகுமாரிகளை மணந்ததுடன் அவர்கள் அனைவருக்கும் அதிகமான புத்திர பாக்கியத்தையும் அவர் அருளினார். அவரது சொந்த குடும்ப அங்கத்தினர்களின் மொத்த எண்ணிக்கை ஏறக்குறைய நூறாயிரம் ஆகும். இவர்கள் யது வம்சம் என புகழ் பெற்றனர். மேலும் அவரது வாழ்நாளிலேயே அவர்கள் அனைவரையும் அவர் அழித்தும் விட்டார். அவர் ஏழு வயதிலேயே கோவர்த்தன மலையை தூக்கியதால் கோவர்த்தன கோவர்த்தனதாரி, கோவர்த்தன கிரிதாரி என்று புகழப்பட்டார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவரது காலத்தில் பல விரும்பத்தகாத அரசர்களை கொன்றார். மேலும் ஒரு சத்திரியர் என்ற முறையில் அவர் வீரத்துடன் போரிட்டார். அவர் அசமோர்த்வ இணையற்றவர் என்று புகழப்படுகிறார். பகவானுக்கு சமமானவரோ அல்லது அவரை விட உயர்ந்தவரோ ஒருவரும் இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto one அத்தியாயம் பத்து, பதம் ஸ்ரீ கிருஷ்ணரின் துவாரகை பயணம் என்ற தலைப்பில் பதம் இருபத்தி ஐந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி.